குரு வாழ்க, குருவே துணை. ஞானம் என்றால் மன இயக்க இயல்பறிந்து நான் என்ற இயற்கை தத்துவம் உணர்ந்து மோனம் என்ற ஒன்றாயும் மோகம் ஆதி மூவிரண்டு குணங்களாய் ஆன பொருள் அனைத்திலும் தான் அளவாய் அமையும் எல்லை கண்டு மானம், மரியாதை, உடல் ஒழுக்கம் காத்து மனிதரிடை மனிதராய் வாழ்தல் ஞானம். அன்பர்களே, கொடுக்கப்பட்டிருக்கிற கருத்து உறக்கத்தில் விழிப்பு. Though it looks like little contradictory, in an unconscious mind, விழிப்புணர்வற்ற நிலையிலே எப்படி நாம் விழிப்பை அடைவது? உறக்க நிலையிலே மனம் ஓய்வெடுத்திருக்கின்ற விழிப்படைந்த விழிப்பற்ற நிலையிலே எப்படி விழிப்போடு இருப்பது? பெரியவர்கள் பத்திரகிரியார் பாடுகிற பொழுது அகங்காரம் உள்ளடக்கி ஐந்து புலன் சுட்டெரித்து தூங்காமல் தூங்கி சுகம் பெறுவது எக்காலம்? அது என்னது தூங்காமல் தூங்கி சுகம் பெறுவது எக்காலம்? Is there any enjoyment in your very conscious mind? என்று நாம் ஆராய போகின்ற பொழுது இதை பேசுகின்ற உறக்கத்தில் விழிப்பு என்பதெல்லாம் நம்முடைய தவமுறைகளையும் தவத்தினால் விளைகின்ற அயரா விழிப்புணர்வை பற்றியும் தான் ஒரு சில மணித்துளிகள் உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள இருக்கின்றேன். மகரிஷி அவர்கள் அதை கான்ஸ்டன்ட் அவேர்னஸ் என்று சொல்வார்கள். ஸோ நாம் எப்படி இந்த அயரா விழிப்புணர்வை, எப்படி இந்த தூங்காமல் தூங்கி சுகம் பெறுவது என்பதுதான் நம் முன்னிருக்கின்ற கேள்வி. இயல்பாகவே மகரிஷி சொல்லுவார்கள், அறிவிற்கு the conscious.